தேவையார் எத்தனையோ நாளாகிவிட்டது, எத்தனையோ வருட காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆமாமா. ஓஹோய்.
நம் கையினால சாதம் சாப்பிட்டு எத்தனையோ வருஷ காலம் ஆயிடுச்சு.
ஆமா. ஆகிவிட்டது.
அதனால தண்ணி கொடுக்குது.
ஆமா.
கையலம்பி நம்ம என்ன செய்யணும்?
ஆ. சாதம் சாப்பிட வேண்டும்.
ஆமா, போசன புசைக்க எண்ணி போசன புசைக்க எண்ணி பொருந்தவே கையலம்பி நேசமாசனத்தில் நெய்யருடன் வீற்றிருந்தேன்.
ஆ.
பாசமா கதிரோன் தான் முன் பண்புடன் உதயமானார். அந்த ரோசமா விஜயன் என்ன ஜெயித்திட கூறுவானே. தேவி, எத்தனையோ வருட காலமாய்விட்டது.
அம்மா சுவாமி,
என்ன சாதம் செய்து வைத்திருக்கிறாய்? அந்த சாதங்களை கொண்டு வா.
சுவாமி அமருங்க.
ஏ
ஐயா பிரணநாதனே உந்தன் எந்த மனதன் பாடி உமக்கு நான் பிரியமா பால் தாரேன் மன்னவாரி சாமி. நான் பிரியமா பால் தாரே, நான் பிரியமா பால் தாரே. இந்த பால் ஃபர்ஸ்டாக உனக்கு பால் தருகிறேன். இந்த பால் தருகிறேன் என்று சொன்னால் நீங்களெல்லாம் முற்றிலும் தெரிந்தவர்கள்.
ஆமா.
இது எதற்கு தரேன் என்று சொல்லி உங்களுக்கே தெரியும்.
ஆ. ஆ.
இது ஃபர்ஸ்ட் பால் சாப்பிடுங்க.
மந்திரியாரே,
அரசே.
பார்த்தனையா?
ஆமா.
என் மனவி லேசானவில்லை, முற்றிலும் தெரிந்தவர்.
ஆஹாய். தெரிந்தவள்.
என்ன, நீண்ட நாளாக பிரிந்து வாழ்ந்து விட்டோம்.
ஆஹா. ஆமா.
இனிமேல் புது வாழ்க்கை தொடரப் போகிறோம்.
ஹோய்.
முதல் முதலாக ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் திருமணமான உடனே முதல் இரவில என்ன கொடுக்கிறார்கள்?
ஆ. ஆமா. உடனே ஆ. பால்.
அதே போல முதலிரவு என்று நினைத்து புது வாழ்க்கை தொடங்குகிறோம் என்று சொல்லி பால் கொண்டு வந்திருக்கு.
ஆமா. ஆ. ஆமா. ஆமாமா.
மந்திரியாரே, ஒரு கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு 12 வருடத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யணுமா?
ஹாய். ஆமா. ஆ. ஆமா. செய்ய வேண்டும். ஆ.
அப்பதான் அங்க தெய்வ கடாட்சம் இருக்கும்.
இருக்கும்.
ஒரு கணவன் மனைவி திருமணமாகி நல்ல முறையில 60 வருட காலம் கழிந்தால் அப்ப என்ன பண்ணுவாங்க?
ஆமா. ஹாய். ஆ. ஆமா. ஆ, 60ஆம் கல்யாணம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, செய்வார்கள்.
திருமணம் செய்வார்கள். ஹோய். ஆமா.
அப்போது இது புது வாழ்க்கை என்று சொல்லி பாலை கொடுத்திருக்குது.
ஆ. ஆமா. ஆஹா.
மனைவி கொடுத்த பாலை எத்தனையோ வருடமாலமாய்விட்டது.
ஆ. ஆ. ஆமா.
யாரு?
ஆ.
என் மனைவி கையினால் சாப்பிட்டு இந்த பாலை சாப்பிடணும் இல்ல.
சாப்பிட்டு. ஆ, சாப்பிடலாம் சாமி.
தேவி, என்ன இது?
சாமி, பால் பசுவன் பால் கொண்டு வந்திருக்கிற சாமி.
பாலா?
ஆமா சாமி.
தேவி, தேவி, என் அன்பாக பால் கொடுத்திருக்கின்றாய். இந்த பாலை அருந்த வேண்டும் என்றால் இந்த பாலிலே பார்த்தால் என்ன தெரியும் தெரியுமா? இது காலு படி பாலிலேதான் அரைப்படி ரத்தம் ஓடி.
ஆமா, காலுப்படி பாலிலதான்
இது கால்படி பாலிலேதான் அரைப்படி ரத்தம் ஓடி.
ஆமா, கால்படி பாலிலதான்
இந்த பாலருந்த வேளையில எனக்கு ரத்த வடை வீசுதோடி.
ஆமா, பாலருந்த வேளையிலே
நான் பாலருந்த வேளையில எனக்கு ரத்த வடை வீசுதோடி.
ஆமா, பாலருந்த வேளையிலே
தேவி,
சாமி.
உன் கரத்தால சாப்பிட்டு எத்தனையோ வருட காலம் ஆகிவிட்டது. சாப்பிடணும்னு சொல்லி எடுத்து சென்றா இந்த பாலில் ஒரு ரத்த வாடையை வீசுது.
ஆ.
ஐயா,
மனைவி கொடுத்த விஷமாயிருந்தாலும் சாப்பிடணும்னு சொல்லி இந்த புறமா இப்படி வைத்தால் என்ன குரல் தெரியுமா? அண்டி காண்டிபன் குரலோசை பாலில கேக்குதோடி. என் தம்பி காண்டிபன் குரலோசை பாலில கேக்குதோடி. அடி கண்ணா என்று அழைக்க சத்தம் காதுக்கு கேக்குதோடி. தேவி,
சாமி,
பார்த்தார், ஒரு ரத்த வாடையா வீசுது. இந்த புறமா வைத்து பார்த்தால் என் தம்பி அர்ஜுனன் குரல் இதில் கேட்குது. கர்ணா, என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? குருசத்திரவா போருக்கு வா என்று என் தம்பி குரல் கேட்கிறது. நான் சாப்பிட முடியாது.
இல்ல, இதுல விருந்தாரவங்க இருக்குதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிற ஏன் என் மனதை இப்படி நோவடிக்கிறா? அப்படி வந்து போன புண்ணிலே வேலை குத்தினால் எப்படி வலித்துக் கொண்டிருக்கிறது, அதை போல என் உன் மனதையே புண்ணாக வைத்துக் கொண்டிருக்கிறாயே. இதுல ஏதாவது தெரியுது ஐயா? பாருங்க,
ஒண்ணுமே தெரியலையே.
இது பாலதான் தந்திருக்கிறது தவிர நான் உதிர்ந்து கலந்து கொடுப்பதா? உண்ணுகின்ற அன்னத்திலே நான் யாதாவது பெண்ணுமதை கலக்கு கொடுப்பதா? ஏன் என் மனதை இப்படி சோதிக்கிறா? இந்த பாலதான் நீ அருந்து விட்டா? நான் அன்னாகரமெல்லாம் செய்து வைத்திருக்கிறேன், அதை எடுத்து வர சாப்பிடு சாமி.
அப்படியா?
ஐயா பிரணநாதனே உந்தே சுவாமி மதன் படிவு மக்கி நான் பிரியமா மதனித்தே.